அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்த்து வருகின்றோம். 2025 மே மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு இடம்பெறவுள்ள இந்த குரு பெயர்ச்சியானது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நிச்சயமாக அள்ளி கொடுக்கின்ற தெய்வங்களில் முதன்மையானவன் குரு. கெடுதல்கள் வந்து அதிகம் செய்யாதவன் குரு. சின்ன சின்ன சோதனைகளை கொடுப்பான், அழித்து விட மாட்டான். ஆனால் சனி அழிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன். ஆகவே சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் நிறைய வேறுபாடுகள் என்று. உண்மையிலேயே ஒரு சுபகிரகம் என்றால் அது முதலிலே இருக்கின்ற தெய்வமானது இந்த குரு பகவான் தான். இந்த குரு பகவானினுடைய அற்புதமான வாழ்வு, அவருடைய அந்த பார்க்கின்ற பார்வை, சாந்த பார்வை நம்மை எல்லாரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது நடைபெறப் போகின்றது. மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிகள். இன்று இறுதியாக உள்ள ராசியான மீன ராசியை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மீன ராசிக்கு குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் என்ன என்பதை பற்றி எல்லாம் இன்று ஆய்வு செய்ய போகின்றோம். இந்த மீன ராசிக்கு போராத காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனியினுடைய நடுக்கூறு என்று சொல்வார்கள். இந்த நடுவில் உள்ள 2.5 வருடங்கள் ஜென்ம சனியாக இருக்கின்றது. தன்னுடைய சொந்த வீட்டிலே ஒன்றாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கின்றார். அந்த ஜென்மத்திலே சனி இருக்கின்ற பொழுது ஏகப்பட்ட தாக்கங்களை கொடுத்துக்கிட்டு வரும். நீங்க இப்போ மீனராசி அன்பர்கள் எல்லாம் இப்போ எல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் மிகப்பெரிய பாதிப்புகள் வராது. உங்களுடைய மகாதசைகளும் உங்களுடைய கர்மாவும் சரியாக இருந்தால். அதில் நான் அந்த குறையும் நான் சொல்ல விரும்பலை. ரைட். இப்ப இந்த மீன ராசிக்கு 4ஆம் இடத்திலே குரு பகவான் வந்து அமர்கிறார். அதாவது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, தாயாஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த 4வது வீட்டிலே வந்து அமரப்போகின்றார். மூன்றிலே இருக்கும்போது ஓரளவு நல்ல பயன்களை தான் கொடுத்திருப்பார். இப்ப 4ஆம் வீட்டுக்கு வருகிறார். இருந்தாலும் பல சங்கடங்களை குறைக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். இதனுடைய விசேட பார்வை 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் வீட்டில் இருந்து முறையே 8ஆம் வீட்டை பார்க்கிறார், அஷ்டமத்தை. 10ஆம் வீட்டை பார்க்கின்றார், தொழில் ஸ்தானத்தை. 12ஆம் வீட்டை பார்க்கின்றார், விரயஸ்தானத்தை. இங்கே இரண்டு பார்வைகள் வந்து உங்களுக்கு சரியில்லை. அதாவது 8ஆம் வீட்டை பார்ப்பதும் அஷ்டமதானத்தை பார்ப்பதும் விரயஸ்தானத்தை 12ஆம் வீட்டை பார்ப்பதும் ஒரு தவறான ஒரு பார்வைகளாகவே இருக்கின்றது. ஒரு சரியான பார்வைகள் இல்லை. 10ஆம் வீடு என்பது ஒரு தொழில் ஸ்தானம், ஓரளவு தொழிலிலே முன்னேற்றத்தை வந்து கொடுக்கக்கூடிய காலம். ஆகவே இந்த அஷ்டமம் என்பது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது. 8 என்றாலே சனியின் ஆதிக்கம் பெற்ற எண். அது 8ஆம் இடத்துல இருந்தால் ஒருத்தரை அழிச்சிரும். அதே மாதிரி எந்த கிரகங்களும் அந்த 8ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது கண்டிப்பா அசுப பலன்களை தான் கொடுக்கும், சுப பலன்களை கம்மியாக தான் கொடுக்கும். சில சாதக பலன்கள் வந்து இருக்கும், பல பாதக பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரப்போகுது. பயப்படுத்துன்னு நினைக்காதீங்க, கர்மாவை சரிப்படுத்திக் கொள்ளுங்க. இதே உங்களுக்கு தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா பயப்படாதீங்க, பல நல்ல விஷயங்கள் நடக்கும். ரைட். வார்த்தைகளில் ஒவ்வொருத்தருக்கும் சொல்ற அந்த வார்த்தைகளில் நிதானம் தேவை. அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா நிறைய எங்கிட்ட வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்துக்கு அருள்வாக்கு வர்றாங்க. நிறைய பேருக்கு வந்து வார்த்தைகளால் தான் குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, சகோதரத்துங்களுக்கு பிரச்சனை, தாய் தந்தையருக்கு பிரச்சனை, வாய் வார்த்தைகள் சரியில்லை. அப்ப அஷ்டமதானத்தை பார்க்கின்ற பொழுது பல பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே பிணக்குகளை வந்து உருவாக்கும், வேறுபாடுகளை வந்து உருவாக்கும், விரிசலை உருவாக்கும். ஆகவே கலந்துரையாடி எந்த விஷயமாக இருந்தாலும் அன்பான கலந்துரையாடி அந்த பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்ளணும். இல்லைன்னா கஷ்டம். இப்ப தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால தொழில் வந்து உங்களுக்கு விருத்தி அடையும். சொந்த தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். ஆனா கூட ஒர்க் பண்றவங்களோட கவனமா இருக்கணும், நிதானமா பேசணும், பொறுமையா இருக்கணும், அரவணைச்சு செல்லணும். அப்படி செஞ்சால் தொழில் செய்கிற இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் வந்து உடல் நலத்தையும் நீங்கள் சற்று பார்த்து கொள்ள வேண்டும். உடல்நல பிரச்சனைகளையும் உங்களுக்கு இந்த குரு பகவான் கொடுப்பார். சரி, 10ஆம் இடத்தை பார்ப்பதனால தொழில் வந்து நிதானம் இருந்தால் வெற்றி உண்டு. நிதானம் இல்லைன்னா வெற்றி கிடைக்காதுங்க. கவனமாக இருங்க. அதே நேரத்தில் வீட்டு விஷயங்கள்ல வீண் செலவு, ஏன்னா விரயஸ்தானத்தை பார்க்கிறார் இல்லையா 12ஆம் வீட்டை, நிறைய வந்து வீண் செலவுகள் வந்து வீட்டு விஷயங்கள்ல மேற்கொள்ள போறீங்க. தவிர்த்து கொள்ளுங்க. இப்ப அவசியம் கிடையாது, ஆடம்பர பொருள்கள் எல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது, காலம் சரியில்லை. அப்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி வந்து ரெண்டு பேருமே வந்து பொறுமை காக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். பரஸ்பர கலந்துரையாடல் செஞ்சால் எந்த பிரச்சனையும் வராது. அதே நேரத்தில் வந்து கடின உழைப்பால் நீங்கள் உயரலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி, கொஞ்சம் எஃபோர்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும். அதிகமாக போட்டால் பல பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து நீங்கள் தொழிலில் முன்னேறலாம். யாருடைய தனிப்பட்ட தவறுகளையும் நீங்கள் வந்து சொல்லி காட்டக்கூடாது, அதில் தலையிடக்கூடாது, உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அதே நேரத்தில் உடன் இருக்கும் ஊழியர்கள்ட்ட வந்து ஒத்து போகணும். அவங்களோட வந்து ஒரு சகஜமாக பழகி ஒரு அன்பு பாசமாக நட்பை வந்து பேணி பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமா பல மகத்தான வெற்றிகளை நீங்கள் வந்து அடைய முடியும். அதே நேரத்தில் வந்து அனுபவம் மிக்கவர்களை அனுசரித்து போவது நல்லது. தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு முன்னாடி இருப்பாங்க எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, அவங்கள்ட்ட வந்து அனுசரித்து போங்க. உங்கள் ஈகோவை கொண்டு போய் அங்கே காட்டாதீங்க. மரியாதை வந்து கொடுங்க அவங்களுக்கு. காலையில் போனால் ஒரு வணக்கம் வைங்க, போகும்போது ஐயா நான் வரட்டுங்களா, அம்மா நான் வரட்டுங்களான்னு சொல்லிட்டு வாங்க. அந்த மரியாதையை வந்து கடைபிடிங்க. கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனை வரும்.
கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை செய்யாதீங்க. கடன் வாங்கவும் வாங்காதீங்க, கொடுக்கவும் கொடுக்காதீங்க. வாரிசு கிட்ட வந்து அவங்கள திட்டுவது, அடிப்பது, வீண் சச்சரவுகள் வேண்டாம். அதனால குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரியங்கள் செய்யும் போது ஆடம்பரத்தை தவிர்த்துங்க. கல்யாணம் பண்ணணும், சிம்பிளா பண்ணுங்க கல்யாணம். ஊருக்காக கல்யாணத்தை பண்ணிட்டு கடன் வாலியா வந்து நிற்காதீங்க. அது உங்களுக்கு தான் மன கஷ்டத்தை கொடுக்கும். அதாவது மற்றவர்களுக்காக நம்ம வாழணும்னு நினைச்சா நம்ம வாழ்க்கை நரகமாகிவிடும். நமக்காக, நம்ம குடும்பத்துக்காக நீங்கள் வாழ்ந்தா போதும். மனைவி சொல்கிறாங்க, பிள்ளைங்க சொல்கிறான்னு அகலக்கால் வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் வந்து வாழ்க்கை துணைவியினுடைய உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீனராசி அன்பர்களே, உங்கள் மனைவியினுடைய, ஆண்களாக இருந்தால் உங்களுடைய மனைவியினுடைய உடல் நலன் மீது கவனம் செலுத்துங்கள். பெண்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதே நேரத்தில் எந்த தொழில் செய்தாலும் நேரடி கவனம் தேவை. இன்னொருத்தரை நம்பி விட்டீங்க ஒட்டு மொத்தமாக ஊற்றி மூடிடுவாங்க. கவனமாக இருங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு கடன் செலுத்தக்கூடியதாக இருந்தால் அந்த விஷயத்தில் அலட்சியம் காட்டாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வந்து செலுத்திடுங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்வில் வந்து மேன்மை கிடைக்கும். சரிங்களா? ஆகவே ஒரு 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 குரூஷியல் டைம் தான் இது. உங்களுக்கு ஒரு சிக்கலான ஒரு காலகட்டம் தான். இந்த சிக்கலான காலகட்டத்தில் உங்களுடைய அறிவும் திறமையும் தெய்வ பக்தியும் இருந்தால் நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு அடுத்த கட்டத்துக்கு வந்துடுவீங்க. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அனுகூலமான காலம் தாங்க, பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் மேல் அதிகாரிகள்கிட்ட ஈகோ காட்டக்கூடாது, வாய் அடிக்கக்கூடாது. சரிங்களா? எதிர்த்து பேசக்கூடாது. அந்த விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிடலாம். வாக்குறுதி எதுவும் கொடுக்காதீங்க. இதை செய்கிற அதை செய்யறேன்னு வாக்குறுதி யாருக்கும் கொடுக்காதீங்க. அது தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, வெளியிலும் சரி. அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான காலம்தான். ஆனால் அகலக்கால் வைக்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா சனியும் சரியில்லை, குரு பார்வையும் சரியில்லை. இப்படி இருக்கும்போது எடுத்தோம் கௌதம்னு அகலக்கால் வச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு. உங்களுடைய அரசியல் வாழ்வே முடிவுக்கு வந்துடும். அகலக்கால் வைக்காம மிதமான முறையில் வேலை செய்யுங்க. எந்த வாக்குறுதியும் பொது இடங்கள்ல யாருக்கும் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு அவ பேரை தான் வந்து கெட்ட பேரை தான் உங்களுக்கு கொடுக்கும். வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிங்க, இது நம்மளால செய்ய முடியுமா, இது எப்படி நம்மளால முடியும், இதை அச்சீவ்மெண்ட் பண்ணலைன்னா மக்கள் வந்து நம்மளை எகென்ஸ்டாக பார்ப்பாங்களே, ஓட்டு விழுமா, நம்ம கட்சிக்கே ஓட்டு விழாமல் போயிடுமே அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு வந்து வரணும். வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுங்க. புறம் பேசுபவர்களை தூர தள்ளுங்க, கிட்ட சேர்க்காதீங்க. மற்றவங்களை பற்றி உங்களுக்கு வந்து குறை சொல்லிக்கிட்டு இருந்தான்னா ஒருத்தன், அவனை பக்கத்திலே வச்சிருக்காதீங்க. உங்களை பற்றி இன்னொருத்தன்னு சொல்லுவாங்க, அவன் நம்பவே நம்பாதீங்க. நம்பிக்கை துரோகிக்கு சமமானவன் இந்த உங்கள்கிட்ட வந்து குறை சொல்கிறான் பாருங்க, அவனை இன்னொருத்தனை பற்றி வந்து குறை சொல்றது, இவன் அப்படி இவன் இப்படின்னு, அவனை நம்பவே நம்பக்கூடாது. ஏன்னா அவன் உங்களை பற்றி மேலதிகாரிட்ட குறை சொல்லுவான், மேலே பதவியில் உள்ளவங்களுக்கு குறை சொல்லுவான்.
அவன் நண்பனுக்கு குறை சொல்லுவான். அப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்களோடு இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் கூட இன்னொருத்தர் குறைகளை பற்றி பேசாதீங்க. ஏங்க அது நமக்கு தேவையா? நாம இன்னொருத்தருடைய குறைகளை பற்றி பேசும்போது மற்றவன் நமது குறைகளை பேசுவான். இதுதான் வாழ்க்கையில நடக்கிறது. நாம மற்றவங்களை பற்றி பேசினா நம்மளை பற்றி மற்றவங்க பேசுவாங்க. அதானே நடக்க போகுது. அப்ப அவங்கள அசிங்கப்படுத்தினா நாம அசிங்கப்பட போறோம்னு தான் அர்த்தம். அவனை துன்பப்படுத்தினா நாம துன்பமடைய போறோம் தானே அர்த்தம். அப்ப இந்த குறைகள் காண்பது நமது பணி அல்ல. தூக்கி குப்பையில போட்டுட்டு அது சம்பந்தமானவங்கள்ட்ட வந்து தூர இருங்க. உங்களுடைய வாழ்வில வந்து வெற்றி நிச்சயமா இருக்கும். அற்புதமான வாழ்வு வந்து நடக்கும். ஆகவே அரசியல்வாதிகள் இந்த விஷயத்தை வந்து கவனமா இருங்க. கலைஞர்களுக்கு ஒரு சுமாரான காலகட்டம், மிதமான காலகட்டம்னு சொல்லலாம். வாய்ப்புகள் ஓரளவு வரும். ஆனால் தொழில் செய்கிற இடத்துல, ஷூட்டிங் ஸ்பாட்டில், அந்த மாதிரி வந்து டெக்னிக்கலாக வந்து ஒர்க் பண்ணுற இடங்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக கையாளுங்க. சில அவமரியாதைகள் உங்கள் நடக்கும், பொருட்படுத்தாதீங்க. கண்டுக்காமல் போனீங்கன்னா உயர்ந்த நிலைமைக்கு வருவீங்க. எவன் ஒருவன் தன்னை தாழ்த்தி கொள்கின்றானோ அவன் நிச்சயமாக மேன்மை அடைவான். எவன் ஒருவன் தன்னைத்தானே உயர்ந்தவன், தான் தான் சிறந்தவன் என்று நினைக்கின்றானோ அவன் ஒரு நாள் தாழ்ந்த நிலைக்குத்தான் போவான். ஆகவே உங்கள் தாழ்வை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லாமே மாறக்கூடியது. இன்று தாழ்ந்தவன் நாளை உயர்ந்து நிற்பான். உங்க முன்னாடி உள்ள வந்து ஒரு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் நீங்க பாருங்க. சிவாஜி கணேசன்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து பெரிய பெரிய நடிகர்கள் எடுத்து பாருங்க. எவ்வளவு ஆரம்பத்தில் அவமானங்களையும் கஷ்டங்களையும் பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு சித்திரவதைகள் அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்திய மண்ணில் அவங்களுக்கு இருக்கிற புகழ் நிகர் இல்லாதது. நடிகர் திலகம் என்ற ஒரு பட்டத்தை பெற்று நடிப்பின் மாமேதியாக திகழ்ந்தார் சிவாஜி கணேசன். அதே மாதிரி கொடை வள்ளலாக, மக்களினுடைய திலகமாக, மக்களுக்கு மக்களாக, உயிரோடு உயிராக கலந்திருப்பவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பாருங்க எவ்வளவு வந்து அவருடைய வாழ்க்கையில முன்னேறி இருக்கிறாங்க. காரணம் என்ன? அன்று அவர்கள் பொறுமையாக நிதானமாக அவமானங்களை தாங்கிக் கொண்டதுனால தான் அவர்கள் ஜெயித்தார்கள். உங்களுக்கு மட்டும் என்னங்க, அந்த லெவல்லையா நீங்க இருக்கிறீங்க? ஈஸியா நீங்க விட்டு கொடுத்து போகலாம்ல. மீனராசி அன்பர்களே, கலைத்துறையை சார்ந்தவர்களே, மிக கவனமாக இருங்க. அவர்கள் லெவலுக்கு நீங்க ஒருபோதும் வர முடியாது. சரியா? அவர்களே வந்து துன்பத்தை அனுபவித்திருக்கிறார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அவருடைய முகத்தை பார்த்து இவர் நடிப்பாரா, இவர் வேண்டாம் என்று ஒதுக்கிய காலங்கள் உண்டு. அதே மாதிரி எம்ஜிஆரை வந்து அவமானப்படுத்தியவர்கள் உண்டு. ஆனா இன்னைக்கு வாழும் இதய தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
இன்றும் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு தமிழ்நாடெங்கும் ரசிகர் மன்றங்கள் இன்னும் இயங்குகிறது. அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றும் மறையாது. இதை புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க புரிஞ்சு உங்களுடைய கஷ்ட துன்பங்களை வந்து பார்த்து அதை தூக்கி போட்டுவிட்டு உங்க பாதையை நோக்கி, வெற்றியை நோக்கி முன்னேறுங்கள். வெற்றி நிச்சயம். அடுத்தது விவசாய அன்பர்களே, விவசாயத்தினுடைய ஊற்றே, உயிரோட்டமானவர்களே, மேன்மையானவர்களே, என்னுடைய பார்வையில் மிக உயர்ந்தவர்களே, விவசாய பெருமக்களே, நிதானம், கவனம், கவனமின்மை, உங்களை பொறுத்த கவனமின்மை ரொம்ப அவசியம். கவனமின்மையுடன் இருக்கக்கூடாது. மருந்துகளை வந்து நீங்க மாற்றி தெளித்து விடுவது, உரங்களை வந்து மாற்றி பயிர்களுக்கு போட்டு விடுவது, அதிகமாக போட்டு விடுவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்க விஷயத்துல வந்து நடக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய உங்களுக்கு செலவுகள் ஆகும். நிறைய பூச்சி புழுக்கள் அரித்து அதை அழிப்பதற்கு நிறைய செலவுகள் பண்ண வேண்டி வரும். மகசூல் குறைவா இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுல விவசாயம் செய்வதை தவிர்த்து ஒரு குறுகிய அளவுல, ஒரு போதுமான அளவுல விவசாயங்களை செய்தால் உங்களுக்கு நலம் பயக்கக்கூடியதாக இருக்கும். விவசாய பெருமக்களே, அதை உணர்ந்து நீங்கள் செய்யப்பட வேண்டும். மாணவ செல்வங்கள், கடினமான காலகட்டம் இது. ரொம்ப உஷாரா இருங்க, கடுமையா படிங்க, காலையிலிருந்து படிங்க, ஆசிரியர்களுக்கு ஒத்து போங்க, நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. மொபைலை தூக்கி ஓரம் வைங்க. 10th 11th 12th படிக்கிறவங்களுக்கு வந்து ஃபோன் வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. பெற்றோர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்களும் மாணவ செல்வங்களே இந்த 3 வருஷம் தொடாதீங்க. ஏன்னா உள்ளே போய் பல விஷயங்களை வந்து கெட்டு குட்டிச்சுவாராகி சர்வநாசமாக போயிட்டு இருக்கிறீங்க. மொபைல் தான் கெடுக்கிறது. இன்னைக்கு காதல் என்ற ஒரு வலையை வீசி கேவலமானவர்கள் எல்லாம் இந்த இன்ஸ்டாகிராமின் மூலமாக வந்து பல பெண்களினுடைய வாழ்க்கையை சர்வநாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அவன் திருமணமாகி பல பெண்களோடு தொடர்பு வைத்த சில கயவர்கள் கூட அவனுடைய அழகான போட்டோவை வந்து பதிவிறக்கம் செய்து நல்ல நல்ல மாப்பிங் எல்லாம் பண்ணி நல்லா வந்து எடிட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி கவர்ந்து பெண்கள் அதனால் ஈர்க்கப்பட்டு நொந்து நூலாகிட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கையே நிறைய பெண்கள் பறி கொடுத்திருக்கிறார்கள். திருமணம் முடித்த பிறகு அவனுக்கு திருமணமான விஷயம் தெரிகிறது. திருமணம் முடித்த பிறகு அவனுக்கு பல பெண்களோட உறவு இருக்கிறது என்பது தெரிகிறது. இந்த மாதிரியான கீழ்த்தரமானவர்கள் எல்லாம், எல்லாரையும் சொல்லலைங்க, கோபிக்காதீங்க, நிறைய பேர் கீழ்த்தரமான எண்ணம் உள்ளவர்கள் எல்லாம் இந்த வாட்ஸ்அப் இதில் இந்த இன்ஸ்டாவில் வந்து பல பெண்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உஷாராயிருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டு மாணவ செல்வங்களே அவங்கள நம்பிடாதீங்க.
அவன் ஏதோ ஒரு ஊரில் இருப்பான், ஹைதராபாத்தில் இருப்பான், இல்லைன்னா வந்து கேரளாவில் இருப்பான், இல்லை டெல்லியில் இருப்பான், உங்களுக்கு தெரியாது. ஆனால் பேசி தொடர்பு கொள்வான். நம்பிடாதீங்க. அவங்களுடைய பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியாது. எப்படி கண்டுபிடிப்பீங்க போய்? நிறைய பேர் அவனை தான் திருமணம் முடிப்பேன்னு பேரண்ட்ஸோட ஒத்த காலில் நிற்கிறாங்க. இது அழிவுக்கு வழிகாட்டி. நிச்சயமா அவங்களால உங்களுக்கு பிரச்சனை தான். எங்கேயோ ஒண்ணுங்க, 1000ல் 1 லட்சத்தில் 1 நல்லவனா இருப்பான். நிறைய வந்து இதில் மிஸ்யூஸ் பண்ற விஷயங்கள் தான் நடக்குது. இந்த நிறைய குடும்ப பெண்கள் எல்லாம் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த இன்ஸ்டாவில். அவங்கள வலை வீசி அவங்கள பற்றி புகழ்ந்து பேசி அழகை வர்ணிச்சு பலவேறான பிரச்சனைகள் போகுது. பொம்பளைங்கள்ட்ட இருந்தே பணம் பிடுங்குறானுங்க சில கயவர்கள். இப்படியெல்லாம் இருக்குது. ஆகவே மாணவ செல்வங்களே, 10th 11th 12th படிக்கிறவங்க, இந்த பப்ளிக் எக்ஸாமில் உள்ளவங்க மிகுந்த கவனத்தோடு படிக்கணும். மீன ராசி மாணவர்களே, டைம் சரியில்லை, மிக கவனமாக இருங்க. அதே நேரத்தில் வந்து உடல்நல பிரச்சனைகளும் கொஞ்சம் வரும். ஏன்னா தூக்கமின்மை, பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். சுகர் வந்து அதிகரிக்கலாம். இந்த காலகட்டங்களில் கவனமாக இருங்க, உங்களுடைய உடம்பை பார்த்துங்க. ஆகவே அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சுமார் 40% நன்மைகளை மட்டும்தான் கொடுக்கும். 60% கெடு பலன்களை தான் கொடுக்க போகிறது. ஆனால் இதுவே உங்களுடைய தசாபுக்தி சிறப்பாக இருந்தால் இது அப்படியே உல்டாவாக மாறி உங்களுக்கு 60-70% நற்பயன்களும் 30-40% கெடுபலன்களும் உங்களுக்கு வரும். ஆகவே தான தர்மங்கள் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், நல்லவர்களாக நடந்து கொள்ளுங்கள், நேர்மையானவர்களாக இருங்கள், வாக்கு வன்மையுடையவர்களாக இருங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல சிந்தனைகளோடு இருங்க. கடவுள் பக்தியை மையமாக கொண்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, பெரியவருக்கு மதிப்பு கொடுங்க. அப்படி இருந்தால் நீங்கள் வளமோடு நலமோடு வாழ எல்லாம் வல்ல எனது மகாசக்தி அம்மனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ இத்தோட நிறைவு பெறுகிறது. இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் முக்கியமாக இந்த மாதிரியான சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி போன்ற பலன்களை மட்டும்தான் வந்து கொடுப்பேன். மற்றபடி வீடியோக்கள் வந்து அதிகமாக நான் போடுவது கிடையாது. ஏன்னா இதை நம்பி நம்ம பொழப்பு நடத்த ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய உண்மைத்தன்மை எல்லாம் போயிடும், நம்மளுடைய கவனங்கள் எல்லாம் அந்த வீடியோவிலேயே நமக்கு போயிடும். அதில் சம்பாதிக்கிறதே ஒரு நோக்கமாக போயிடும். மக்களுக்கு செய்கின்ற சேவை நமக்கு வந்து கிடைக்காமல் போய்விடும். அந்த நம்மளுடைய உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் மற்றவங்களுக்கு சேவை செய்யணும், அதுதான் ஒரு பெரும் நோக்கமாக நான் கருதுவதால இந்த வீடியோக்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. வியூ வரலன்றதுனால வருத்தப்படுறது கிடையாது. 10 பேர் பார்த்தாலும் 10,000 பேர் பார்த்தாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆகவே இதை வச்சு வருமானம் வரணும், இதை வச்சு நான் மேலே மேலே போகணுன்ற அவசியம் ஒரு துளி அளவும் கிடையாது. நான் இருக்க போகிறது இன்னொரு கொஞ்ச காலம். எனக்கு 2 குழந்தைகள். அந்த ஒரு குழந்தைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கும் பேரனும் பிறந்துட்டான். இப்போ அடுத்த மகனுக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி திருமணம் நடக்க போகுது. அவ்வளோதான், முடிச்சுட்டா என்னுடைய கடமைகள் முடிஞ்சிடும். எனக்கு பெரிய வருமானங்கள் எல்லாம் வந்து தேவையில்லை. கொஞ்சம் கடன் இருக்குது. அந்த கடன்கள் எல்லாத்தையும் நம்ம தீர்த்துட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். ஆகவே எல்லோரும் நல்லா இருக்கணும். அதற்காகத்தான் அந்த வீடியோக்களை நான் போடுறேன். இந்த வீடியோக்களை பாருங்க, நான் சொன்ன விஷயங்களை புரிந்து கொள்ளுங்க. சந்தேகங்கள் இருந்தால் தயங்காம எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுவேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் இதில் கொடுத்துருக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் நான் கொடுக்குறேன். கொஞ்சம் முன்ன பின்ன டைம் ஆகுங்க. ஏன்னா நான் வந்து ஜாதகம் பார்க்குறேன், பரிகாரங்கள் பண்ணுறேன், வெளியூர்களில் போயிட்டு வந்து பூஜைகள் இல்லை பூஜைகள் வந்து பண்ணுறேன். அதாவது மலர் ஹோமம் போன்ற விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் வெளியூர்களுக்கு நான் பயணம் செஞ்சிட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் சிறப்பாக வந்து நான் இந்தியாவில் பெருமையாக சொல்லக்கூடிய விஷயம், போன ஜென்மத்தினுடைய கர்மாவை கண்டுபிடித்து அந்த கர்மாவுக்கான பரிகாரங்களை செய்விக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருப்பணியில் நான் இருக்கிறேன். இறப்பை சந்தித்து நான் மீண்டும் வந்ததுனால அந்த மகாசக்தி அன்னை எனக்கு ஒரு சில வரங்களை கொடுத்திருக்கின்றாள். அதை மையமாக வைத்து முன்பிறப்பினுடைய ரகசியங்களை உணர்ந்து அந்த ஜென்மத்திலே அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை பார்த்து அறிந்து அதனுடைய பிரதிபலனாக அவர்கள் என்ன இப்ப துன்பத்தை அனுபவிக்கிறாங்க, அங்கு துன்பம் விளைத்திருந்தால், அங்கு கர்மா இருந்தால் இங்கு என்ன அந்த கர்மாவத்தினுடைய விளைவுகள் நடக்கிறது, அந்த கர்மாவை எப்படி வந்து பரிகாரம் பண்ணுவது போன்ற விஷயங்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதற்காக அதிகமான நேரங்கள் எனக்காக செலவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதிலளிக்கிறேன். ஆகவே நன்றி, வணக்கம்.